அதுக்கு நீங்க ட்ரோன் விட்டு அளக்கணும்னா தேவையில்லை.
ம்.
நீங்க வந்து உங்க உங்களுக்கு ஒரு வேணுங்கிற ஆதாரம் வந்து நீங்க தாராளமா இங்க உட்காந்து எடுத்துக்க முடியும். தேவையில்லாம கிராமத்து மேல நடுச்சாமத்துல எதுக்கு சார் ட்ரோன் பறக்க விடுறீங்க? கேட்டா எங்க நிலம் அளக்கலைன்னு சொல்றீங்க. உங்களுக்கு எல்லா மணிகார் இருந்து தாசில்தார் இருந்து மாவட்ட நிர்வாகம் எல்லாமே உங்க எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்க ஃபோன் பண்ணீங்கன்னா உங்க டேபிளுக்கு வந்துடும் பத்து நிமிஷத்துல.
கண்டிப்பா விசாரிப்போம் சார்.
அப்படி இருக்கும்போது இந்த மூணு மாசமா ட்ரோன் அளக்குது
ட்ரோன் யாரு பறக்க விட்டாங்க, எதுக்கு பறக்க விட்டாங்கன்னு விசாரிச்சு நடவடிக்கை எடுப்போம்.
இல்ல. அப்படி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தாராளமா ஒரு அறிக்கை விடுங்க, நாங்களே சப்போர்ட் பண்றோம்.
ம்.
ஒரு நிமிஷம், நீங்களே வந்து தாராளமா ஒரு அறிக்கை விடுங்க, என்ஐபிசி லேண்ட் இருக்குது எல்லாம் அளக்கு, நாங்க சப்போர்ட் பண்றோம். அதை விட்டுட்டு நீங்க ஒரு பதில் சொல்றீங்க, அமைச்சர் ஒரு பதில் சொல்றாங்க, எம்எல்ஏ ஒரு பதில் சொல்றாங்க, லோக்கல்ல இருக்கிற அரசியல் கட்சி பெருமை ஒரு பதில் சொல்றாங்க.
ம்.
நாங்க எங்க வேலையை விட்டுட்டு சுத்திட்டே இருக்கிறோம். நீங்களும் முதல்ல அளவு எடுக்குன்னு சொன்னீங்க. இப்ப எதுவுமே நிர்வாகம் பண்ண. நேத்து நைட்டு மெட்டுவாவியில என்னுடைய தோட்டத்துக்கு மேல பறந்தது, வீடியோ ஆதாரம் நான் வச்சிருக்கேன்.
அது கண்டிப்பா விசாரிப்போம். கண்டிப்பா விசாரிப்போம் சார். யார் பறக்க வச்சாங்கன்னு.
நாங்க பொங்கல் ஒட்டி பொங்கல் ஒட்டி நாங்க நிறைய போராட்டம் பண்ணிட்டு இருந்தப்போ பத்து நாள் தள்ளி வச்சிருந்தோம். பொங்கல் முடிஞ்சதுக்கு திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாங்க லேடிஸ் குழந்தை குட்டியெல்லாம் வச்சுட்டு ஆடு மாடு வச்சுட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா விசாரிப்போம் சார். நாங்க யாருமே அனுப்பல அதுக்கு வரல.
அந்த பகுதியில் நிறைய திருட்டு போகுது. எதுக்கு வர்றாங்க, யாரு திருடுறாங்க?
கண்டிப்பா விசாரிப்போம்.
இதை நாங்க உங்க மேலதானே சந்தேகப்பட முடியும்.
கண்டிப்பா விசாரிப்போம். வழக்கு பதிவு பண்ணிட்டு கண்டிப்பா விசாரிப்போம்.
உங்களுக்கு வேணுங்கிறத வந்து நீங்க பகல்ல வந்து எடுங்க, இல்ல சொல்லிட்டு எடுங்க.
சரி.
ஊர் பிரசிடென்ட் இருக்கிறாங்க, மணிகார் இருக்கிறாங்க, தாசில்தார் சொல்லிட்டு எடுங்க.
சரி.
ஏன் நீங்க மட்டும் எங்க இருந்து வந்து ட்ரோன் வந்து அளவெடுக்கிறீங்க?
சரி.
நீங்க
நாங்க எந்த ட்ரோனும் அங்க அனுப்பல சார். கண்டிப்பா விசாரிப்போம்.
சார் இப்போ
திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லாதீங்க சார். மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுமதி இல்லாம
நாங்க எந்த ட்ரோனும் அங்க பறக்க விடல சார். யாராவது பறக்க விட்டா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் தான் சொல்லியிருக்கோம்.
சரிங்க சார். சார் இப்போ வந்து சிப்காட் வர்றது ஒரு பொய்யான தகவல்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க.
போன மீட்டிங் அதான் சார் சொன்னாங்க.
ஐயா இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார். இப்போ வந்து சிப்காட் வர வ- வர்றது வந்து பொய் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லி நிறைய அஹ், அமைச்சர்கள் கூட்டமே எல்லாம் செய்தியில் சொல்றாங்க, அஹ், பரவலா பேசப்படுது. பொய்யான தகவலா இருந்தா அஹ், உங்களோட தாசில்தார் தான் வந்தாங்க, இவங்களோட நிலத்தை அளந்தாங்க. நீங்க பாத்துங்க கண்ணு, நாங்க வந்து பொய்யான செய்தி சொல்லிங்க, இவங்களோட நிலத்தை அளந்தாங்க. நூறு அடி நூறு அடி அளவுக்கு ரோடு வரப்போகுது, உங்க தென்னை நீங்களே புடுங்குறீங்களா நான் வந்து புடுங்கிட்டான்னு கேட்டாரு. உங்க மனைவியார் தான் கேட்டாரு, உங்க அதிகாரி தான் கேட்டாரு. அவங்கள கூப்பிட்டு நீங்க விசாரிச்சீங்களே. இப்போ இது இப்படி ஒரு தகவல் உங்களுக்கு தெரியுமா? இப்ப ரெண்டு மாசம் முன்னாடி உங்க தாசில்தார் தான் சிப் நாங்க நாங்களா விசாரிக்கிற கேட்கும்போது சிப்காட் தாசில்தார் நானு, இங்க சிப்காட் வரப்போகுது ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர்ல நூறு அடி ரோடு வரப்போகுது, நீங்களா தென்னை மரத்தை புடுங்கினா பத்து தென்னை மரம் போகுது, நானா புடுங்கினா இருபது தென்னை மரம் போகுதுன்னு சொன்னாருங்க. பூரண்டாமலை யோ யோவா தான் சொன்னாரு. அவங்க மேல நடவடிக்கை எடுத்தீங்களா
இல்ல சார். நாங்க சொல்றது அந்த அமைச்சர் சார் அவங்க சொன்னது வந்து எந்த அறிவிப்பும் இதுக்கு பண்ணல. டீடைல் சார், கவர்மெண்ட்ல ஒரு ப்ராசஸ் இருக்கு சார். முதல்ல வந்து இல்ல இல்ல நான் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சார்? ஒரு திட்டம் வருதுன்னா ஒரு திட்டம் வருதுன்னா மக்கள்கிட்ட கருத்து கேட்காம கேட்கக்கூடாதாங்க சார்? சார் ஒரு திட்டம் வரும்போது மக்கள்கிட்ட கருத்து கேட்டு தான் அந்த திட்டத்தை கொண்டு வரணும்.
திட்டம் இன்னும் அறிவிக்கல சார். எந்த திட்டம் அறிவிக்கல
அப்புறம் சார் என்ன பேசி நடக்கிறீங்க? ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் அளந்தாச்சு.
சார். சார், நீங்க கேட்டுக்கொண்டீங்கன்னா அரசோட ப்ராசஸ் என்னன்னு நான் சொல்லுவோம்.
ஒரு நிறுவனத்தோட நிலத்தை எங்க வர
எந்த திட்டம் கொண்டு கொண்டு வரதுக்கு முன்னாடி
திட்டமே அறிவிக்காம எப்படிங்க சார் வருது?
இவங்க எதுக்கு சார் லேண்ட் அளக்குறீங்க?
சார் ஒரு நிமிஷம் சார். முதல்ல வந்து ஃபிசிபிலிட்டி பார்ப்பாங்க, என்ன சாத்தியப்பொருள் பார்ப்பாங்க.
அதை நீங்க லீகலா பண்ணலாம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதை நீங்க லீகலா
ஒரு சாத்தியப்பொருள் பார்ப்பாங்க.
எந்த திட்டம் பண்றதுக்கு முன்னாடி அங்க சாத்தியப்பொருள் இருக்கா, அங்க கொண்டு வந்தா பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, யாரு பாதிப்பு இருக்கும், யாருக்கு பயன் கிடைக்கும்னு எந்த திட்டம் கொண்டு வரும்போது பார்ப்பாங்க. அதுக்கு தான் அங்க வந்து பார்த்துருப்பாங்க. அது ஒரு சாத்தியப்பொருள், ஒரு ஒரு திட்டத்துக்கு சாத்தியப்பொருள் பார்க்கறாங்கன்னா அதோட அர்த்தம் வந்து திட்டம் அறிவிச்சது கிடையாது. ஒரு திட்டத்துக்காக சாத்தியப்பொருள் பார்க்கறேன். என்ன ஒரு திட்டம் இருந்தாலும் முதல்ல வந்து அது கொண்டு வரணுமா வேண்டாமா, அங்க என்ன இருக்கு, நிலத்துல என்ன இருக்கு, கொண்டு வந்தா நல்லதா இல்லையான்னு பாக்குறதுக்கு ஒரு சாத்தியப்பொருள் பார்ப்பாங்க. சாத்தியப்பொருளுக்கு அப்புறம் தான் சாத்தியப்பொருளுக்கு அப்புறம் தான் ப்ரப்போசல் கேட்பாங்க.
அமைதியா இருங்க.
ப்ரப்போசலுக்கு அப்புறம் தான் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் சாங்ஷன் ஆகும், ஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க கவர்மெண்ட்ல. அது ஆனதுக்கு அப்புறம் தான் அது ஒரு திட்டம்னு சொல்லுவாங்க. அதனால எல்லாரும் சொல்றது என்னன்னா, இது அறிவிக்கப்பட்ட திட்டம் கிடையாது, இன்னும் இதுக்கான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷனோ ஒரு நோட்டிபிகேஷனோ எங்கேயும் வரல. நீங்க சொல்றது எல்லாமே ஒரு ஸ்டாஃப் வந்து பார்த்தது, சிப்காட்டோட ஸ்டாஃப் முதல்ல வந்து பார்த்தது எல்லாத்துக்குமே சாத்தியப்பொருள் பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. சாத்தியப்பொருள் ஸ்டேஜ்ல தான் இன்னும் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க. சாத்தியப்பொருள் ஸ்டேஜ்ல தான் இன்னும் இருக்கு. சாத்தியப்பொருள் பார்க்கும்போது தான் அங்க இருக்கிற டேட்டா என்ன, அதுல அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு கேட்பாங்க. அதனாலதான் உங்ககிட்டயும் கருத்து கேட்டு என்னென்ன டேட்டா இருக்குன்னு நாங்களும் கவர்மெண்ட் அனுப்புறோம். சாத்தியப்பொருள் பார்க்குற ஸ்டேஜ்ல தான் இன்னுமே இருக்கு.
சார், எங்கிட்ட யாருமே கருத்து கேட்கலையேங்க சார்.
சார் ஒரு நிமிஷங்க சார், ஒரு நிமிஷங்க. இப்போ இப்போ அந்த சிப்காட்டுக்கு வந்து நாங்கள் வர்றது யாருக்குமே தகவல் சொல்ல, பொதுமக்களை ஒன்று சேர்ந்து வர்றோம். நீங்கள் தனியாக ஹால் பண்ணீங்க, உளவுத்துறை வச்சு விசாரிக்கிறீங்களா, இப்படி ஒரு கூட்டம் நடக்கும் போது உங்களுக்கு நீங்கள் சொல்ல வேணாங்க.
எங்களுக்கு இருக்கிற வாட்ஸ்அப் குழுல எல்லாம் இருக்கிறோம்.
நீங்கள் இருங்க, நீங்கள் அமைதியாக இருங்க. நாங்கள் வந்து இந்த ஒரு மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு வேளாண் குறை தீர்ப்பு கூட்டத்தில் வந்து நம்ம மனு கொடுக்கலான்னு நாங்கள் வாட்ஸ்அப்பில் தான் பேசினோம். வாட்ஸ்அப்பில் தான் வந்து தகவலை பரப்பினோம். உளவுத்துறை மூலம் தகவல் விசாரிச்சு இன்னைக்கு எங்களுக்கு தனியாக ஒரு ஹால் அடைச்சிட்டீங்க. நாங்கள் எங்களை விவசாயிகளைன்னு இப்போ காட்டிட்டீங்க. இப்போ நாங்கள் விவசாயி இல்லை. இப்போ நாங்கள் வந்து நாங்கள்.
விவசாயிகள் தான் சார்.